ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமையில கூட இன்றைக்கி தேர்தல் ஆணையம் வேகமாக வேலை பார்க்கறத நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக சொல்லணும்னா சற்று முன் அவர்கள் கொடுத்த அந்த ட்வீட்டு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் புல்லட்டில் பயணமாகக்கூடிய அந்த வீடியோ அது பெரிய இணையதளத்தில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்குது. இந்த அரோரிங்கிற ஊரில் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகளில் ராகுல் காந்தியும் தேஜஸ்வியும் இன்றைக்கி வந்து சுற்றுப்பயணம் போகிறாங்க, பாத யாத்திரை போகிறாங்க. ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள், இன்னொரு பக்கம் வந்து பிரியங்கா காந்தி, ரேவந்த் ரெட்டி, அசாம் முதல்வர் சித்தராமையா, அதுக்கப்புறம் டி கே சிவகுமார், இப்படி காங்கிரஸ் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் அதில் வந்து பேரணியில் ஒவ்வொரு நாளும் கலந்துக்கும் போது அது இன்னும் உத்வேகம் பெறுகிறது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம ஸ்டாலின் அவர்கள் அங்கே போகிறாரு, அதுவும் இந்திய மக்களுடைய பார்வைக்கு படும். அப்போ இந்த இந்த பேரணி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதையும் தாண்டி இதனுடைய மையக்கரு தேர்தல் ஆணையம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா வாரம் தவறாமல் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட அவங்க ஒரு ட்வீட் போடுறத வ வழக்கமாக வச்சுருக்காங்க. இப்போ திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீக் டேஸில் போட்டால் பரவாயில்ல, ஏன் வந்து வார நாட்களில் போடாமல் விடுமுறை நாட்களில் இவங்க போடுறாங்க? அப்போ விடுமுறை நாட்களில் கூட இன்றைக்கி தேர்தல் ஆணையம் அவ்வளோ பக்காவாக வேலை செய்யுதா அப்படின்னா அப்படி தான். செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்குள்ளே இந்த எஸ்ஐஆரை முடிக்கணும். சரி, எஸ்ஐஆரை முடிக்கணும் அப்படின்னா இன்னொரு கம்மி நாள் தான் இருக்குது. அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ போட்ட ட்வீட் தேர்தல் ஆணையம் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஐம்பது சதவீதம், அதாவது கிட்ட தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பீகார் மக்கள் அவங்களுடைய டீட்டெயிலை கொடுத்துட்டாங்க அப்படின்னு இப்போ வந்த தகவல். இன்னொரு பக்கம் பார்த்தா இப்போ ஒரு அறுபத்தி ஏழு வயசான ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் இங்கே வந்திருக்காங்களாம், எங்கே நம்ம இந்தியா வந்துட்டாங்க.